குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கொத்தடிமைன்னு கூட எங்களை சொல்லுங்கன்ற. அவங்கெல்லாம் அவங்க வயசெல்லாம் பாருங்க, எவ்வளவு பெரியவங்க. பகுத்தறிவு, தன்மானம், சுயமரியாதையெல்லாம் வெறும் சொல்லளவுல நிறுத்திட்டு கொத்தடிமையா இருக்குங்கிறத பெருமையா சொல்ற ஒரு கூட்டத்தை உருவாக்கி, இப்ப தம்பி விஜய் வந்து அண்ணல் அம்பேத்கருக்கு தான் முதல்ல வைக்கிறாரு மாலை. அப்ப நீங்க இதெல்லாம் கேட்கல. நீங்க தாழ்த்தப்பட்ட மக்கள் அரசியலுக்கு போறாரா அப்படிலாம் ஒன்றும் பேசலையே நீங்க. அது செய்ய முடியல, செய்ய முடியல. ஏன்னா சாராயத்தை காய்ச்சி ஆலையை வச்சு காய்ச்சி அதை விற்கிற ஆளுகளே அந்த ஆளுங்க தான். கொலை செய்யறவங்க கூட இருந்துட்டு இப்படி கொன்னுட்டானே பாவி, இப்படி வெட்டிட்டானே பாவின்னு பேசுறது எப்படியோ அப்படித்தான் அது ஆயிடுச்சு. நீங்க சம்பந்தம் இல்லாம வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல்னா ஒரே நாடா ஒரே நாடா, நீ ஒரே நாடு ஒரே தேர்தலில் வைக்கிற பெரிய சிங்காதி சிங்கங்கள் பெரிய ஆளுக என் முன்னாடி வந்து பேசு. நீ எதுக்கு மேற்கு வங்கத்துல 13 கட்டமா தேர்தல் நடத்தின, பீகார்ல 13 கட்டமா தேர்தல் நடத்தின, 3000 கோடிக்கு வல்லபாய் பட்டேலுக்கு சிலை வச்ச மகாத்மா தானே நீங்க. சிலைக்கு கீழே பல ஆயிரம் பிச்சைக்காரர் இருக்கான, அவன் நிலையை யோசிக்கல. எதையாவது பேசிட்டு இருக்காதீங்க, காலையிலே வெறியாயிரும். எனக்கு சாப்பாட்டுல தான் கூட்டு பொரியல், சண்டை தனிச்சு தான் போடுவேன். என்னை ரொம்ப போயாம திருப்பி திருப்பி கேட்காதீங்க.
Taste Daily. Taste the Daily.
கேளுங்க. அது நீங்க தான் அதை பரபரப்பு செய்தியா பாக்குறீங்க. அது ஒரு செய்தி இல்லை. ரொம்ப நாளா அவங்க இதைத்தான் செய்வாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அதான் இப்ப அவங்க கொண்டு வருவாங்கன்னு தெரியுது அவரை துணை முதல்வரா. அதுக்கு உங்களுக்கே தெரியுது. எங்க ஐயாலாம் எவ்வளவு பெரிய மனிதன், எஸ் எஸ் பழனி மாணிக்கம், அவரை வச்சு சொல்ல சொல்றாங்க. இது ஒருத்தர் தான் சொல்றாருல, நாங்க கொத்தடி மேல்னு கூட எங்களை சொல்லுங்கன்ற. அவங்கெல்லாம் அவங்க வயசெல்லாம் பாருங்க, எவ்வளவு பெரியவங்க. அப்ப எவரும் அறிவார்ந்த சமூகமா உருவாக்கலை இவங்க. இவங்க பகுத்தறிவு, தன்மானம், சுயமரியாதையெல்லாம் வெறும் சொல்லளவுல நிறுத்திட்டு அடிமைகள் இல்லை, கொத்தடிமைகளை. தான் கொத்தடிமையா இருக்குங்கிறத பெருமையா சொல்ற ஒரு கூட்டத்தை உருவாக்கி இது எங்க எப்படிப்பட்ட கூட்டம்னு பாருங்க. இதை என்ன பண்ண முடியும்? இப்ப நீங்க எல்லாரும் ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். இப்ப நாங்க இது மூலமா சொல்ல விரும்புறது, நீங்க பெரியார்னாவே வந்து திராவிட அரசியலுக்கு போறாரான்னு நீங்க ஒரு எல்லாருமே கேள்வி கேட்குறீங்க, ஊடகங்கள் எல்லாருமே விவாதிக்கிறீங்க. இதுல இருந்து தெரியுதா, பெரியார் வந்து ஒரு திராவிட குறியீடு, ஒரு தமிழ் தேசிய இனத்திற்கோ தமிழர்களுக்கோ அது ஒரு குறியீடோ அடையாளமோ கிடையாது. இப்ப தம்பி விஜய் வந்து அண்ணல் அம்பேத்கருக்கு தான் முதல்ல வைக்கிறாரு மாலை. அப்ப நீங்க இதெல்லாம் கேட்கல. நீங்க தாழ்த்தப்பட்ட மக்கள் அரசியலுக்கு போறாரா அப்படிலாம் ஒன்றும் பேசலையே நீங்க. திடீர்னு ஐயா பெரியாருக்கு மாலை, பெரியாருக்கு மாலை யார் வைக்கல, நாங்க கூட வைப்போம். நாங்க பிறந்த நாளை போற்றுறது இல்லை எங்க மரபு, தமிழர் மரபு. இப்ப இப்படி பாருங்களேன், பிறக்கும்போது எங்க ஐயா வந்து தெய்வ திருமகன் இல்லை, பிறக்கும்போது தியாகி இமானுவேல் கிடையாது, பிறக்கும்போது பெருந்தலைவர் காமராஜ் கிடையாது, பிறக்கும்போது எங்க பாட்டைங்க முப்பாட்டைங்க வந்து கப்பலோட்டிய தமிழ்ல வ.உ. சிதம்பரனாருங்கிறது உங்களுக்கு புரியுது. அப்ப ஒரு மரணத்தின் போது அவன் வாழும்போது வாழ்க்கை எப்படி செம்மார்ந்து வாழ்ந்து முடிக்கிறானோ அதை வச்சுதான் தமிழ் மக்கள் வந்து நினைவை தான் போற்றிருக்கிறாங்க. சில வாய்ப்பா எங்களுக்கு எங்க புலித்தேவன் எங்க பாட்டன் பிறந்ததும் இறந்ததும் தெரியாது. இப்போ எங்க தாத்தா முத்துராமலிங்க தேவருக்கு வந்து பிறந்த நாளும் இறந்த நாளும் ஒன்றா இருக்கு. இந்த மாதிரி சிலது அறியாம போயிடுறதுனால நாங்கள் பிறந்த நாளே கொண்டாடி விட்டுருவோம். மற்ற எல்லாமே நினைவு தினத்தை தான் போற்றுவோம். உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு நாங்கள் இறந்த பிறகுதான் எங்கள் முன்னோர்கள் குலதெய்வம் ஆகுறாங்க. இப்போ எனக்கு காளி வீரமாகாளி, இன்னொருத்தருக்கு வேற ஐயனார், இன்னொருத்தருக்கு சொல்ல மாடை இருக்குது, இன்னொருத்தர் கருப்புசாமி இருக்குன்னா எங்கள் மூதாதைகள் தான். அவங்க இறக்கும்போது தான் தெய்வம் ஆகுறாங்களே விட இருக்கும்போது எங்களை மாதிரி எங்கள் கூட வாழ்ந்தவங்க தான். அது எங்கள் மரபு. இப்போ அந்த அடிப்படையில் நாங்கள் பெரியாருக்கு பிறந்த நாளே கொண்டாடல. ஆனால் நினைவு தினத்தப்ப நாங்களும் தான் பூ போட்டு மாலை செய்வோம், மரியாதை செய்வோம். இப்போ அதில் இதை மட்டும் தனியாக எடுத்துக்கிட்டு திராவிட இது ஆகுறாரா, அரசியல் ஆகுறாரா அப்படின்னா அவர் பேசாம நீங்களே பேசிட்டு இருக்கிறீங்க. அவர் சொல்லணும் நாங்கள் என்ன பெரியாரை எப்படி பார்க்குறேன் அப்படின்னு. பெரியாருங்கிறது நீங்க எல்லாருமே நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது பெரியார் அப்படின்னாவே திராவிட அடையாளம், திராவிட குறியீடு. பெரியாருக்கு மாலை போட்டாலே திராவிட அரசியலுக்குள்ள வர்றாரா அப்படி கேட்குறீங்க. இப்ப தெரியுதா பெரியார் தமிழர்களுக்கு அடையாளம் இல்லை, தலைவரும் இல்லை. எங்களுக்கு வந்து ஒரு அடையாளம் இல்லை, ஓராயிரம் அடையாளம் இருக்கு. பெரியாருக்கு முன்பு முன்பு இருந்த பல பெரியார்கள் எங்கிட்ட தோன்றிருக்காங்கல்ல. பெரியாருக்கும் மூத்தவர் எங்க தாத்தா சிங்காரவேலர், எங்களுடைய பாட்டனார் அயோத்திதாச பண்டிதர். அவர் காலத்திலே அதுக்கு இணையா இருந்து களப்பணி செஞ்ச எங்க தாத்தா சீவானந்தம் இருக்கிறார். பல பெரிய மேதைகள் இருக்கிறாங்க. அதனால அதை பெரியாரும் ஒரு அடையாளம்.
திருமாவளவன் வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு சொல்லி கூறிட்டு இப்போ வந்து மது ஒழிப்பு மாநாடுங்கிறது வந்து திமுக கூட்டணியில் இருந்துகிட்டே ஆட்கள் கூட்டணி.
இல்லை கூட்டணியில் இருந்தா நடத்தக்கூடாதுன்னு இல்லை. ஆனா என்னுடைய தனிப்பட்ட என்னுடைய கருத்து, ஒரு எங்க அண்ணனோ எங்க ஐயாவோ என்ன எங்களுக்குன்னு இருந்த அரசியல் ஆற்றல் ரெண்டு பேர் தான் தமிழ் இனத்துக்குன்னு. ஒன்று எங்க ஐயா, இன்னொன்று எங்க அண்ணன் திரும்ப. ரெண்டு பேரும் என்னன்னா யாரு மதுவை ஒழிக்கிறாங்களோ அவங்களோட நாங்கள் கூட்டணி வைப்போம்னு நின்றுருந்தார். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து உரிய இட பகிர்வை பிரித்து கொடுக்குறவங்க எவங்களோ அவங்களோட நாங்கள் கூட்டணி வைப்போம் நின்றிருந்தா இது எப்போ சாத்தியப்படுத்திருக்கலாம். அது அந்த நேரத்தில் செய்ய முடியாமல் விட்டதுனால இப்போ அது இவ்வளோ தூரம் வருது. அவர் எண்ணம், அவருடைய நோக்கம் சரியானதானே. ஆனால் இந்த கூட்டணி இருக்கனால அவர்
கூட்டணியில இருந்துகிட்டு இப்படி பண்றது.
அதுதான் இது. அப்ப அது செய்ய முடியல. ஏன்னா சாராயத்தை காய்ச்சி ஆலையை வச்சு காய்ச்சி அதை விற்கிற ஆளுகளே அந்த ஆளுங்க தான். கொலை செய்யறவங்க கூட இருந்துட்டு இப்படி கொன்னுட்டானே பாவி, இப்படி வெட்டிட்டானே பாவின்னு பேசுறது எப்படியோ அப்படித்தான் அது ஆயிடுச்சு. ஆனாலும் அவர் மது ஒழிப்பு ஒழிக்கணுங்கிற அந்த நோக்கத்தை வந்து யாரும் விமர்சிக்க முடியாது. அது சரியானது தான். ஒரு சூழ்நிலை, சரியான சூழ்நிலை, ஒரு கெடு வாய்ப்பு, அவர் அந்த கூட்டணிக்குள்ள போய் சிக்கிக்கிட்டாரு, அவ்வளவுதான். அதை போய் அது அவ்வளவு அதுக்கு மேல பேச வேண்டியதில்லை. ஆனால் ஆட்சியில பங்குன்னு எங்க அண்ணன் கேட்கறதுல வந்து அவருக்கு 2 விழுக்காடு, அதாவது 10 சீட்டு தானே சட்டசபையில, என்ன ஆட்சியில பங்குன்னு நீங்க கேட்கலாம். ஆனா அவரோட வாக்கு இல்லாம நீங்க அதிகாரத்துக்கு வந்துட்டீங்களான்னு கேள்விக்கு பதில் இருக்கா? திருமாவளவன் ஒன்றும் இல்லை தானே, கம்யூனிஸ்டுக ஒன்றும் இல்லை தானே, மதிமுக ஒன்றும் இல்லை, இஸ்லாமிய அமைப்புகள் ஒன்றும் இல்லை, நீங்க தான் பெரிய ஆளு, இப்போ தனிச்சு நின்று வென்றுவாங்க. இங்க எல்லாரும் வாக்கும் வேணும், ஏன்னா அதிகாரத்தை நான் தான் வச்சுக்கிருவேன் அப்படிங்கிறது ஏற்புடையதில்லை. அப்படி பேசுற நீங்க இந்திய ஒன்றிய அமைச்சரவை இருக்குல்ல, மத்திய அரசுன்னு இருக்குல்ல, அதுல போய் ஏன் கூட்டணியில போய் அந்த ஆட்சியில போய் பங்கு ஏற்கிறீங்க? பங்கு கேட்குறீங்க, பங்கு ஏற்கிறீங்க. 18 ஆண்டுகள் தொடர்ச்சியா மத்திய அமைச்சரவையில இருந்திருக்கு திமுக. அப்படின்னா அந்த அதுவும் கூட்டணி தான். அந்த ஆட்சியில கூட்டணி ஆட்சியில நீங்க பங்கு வைக்கிறீங்க அதிகாரத்துல, இங்க கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறீங்க, இது எப்படி? அதை தான் அவர் கேட்கிறாரு. அவர் கேள்வி சரியானது தானே. அது எல்லாரும் வலியுறுத்தினா நீங்க என்ன பண்ணுவீங்க? இப்ப இந்த கட்சியெல்லாம் கூட்டணி ஆட்சியில எங்களுக்கு பங்கு தந்தா கூட்டணிக்கு வரோம்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்க?
அதே மாதிரி அன்னபூர்ணா விவகாரம் தொடர்பா தொடர்ச்சியா பல்வேறு இது வந்தது. வந்ததுக்கு அப்புறம் அண்ணாமலை கூட வீடியோ எடுத்து வருத்தம் தெரிவித்தார். வருத்தம் தெரிவிச்சதுக்கு அப்புறம் அது பெருசா பேசுற மாதிரி ஒரு காட்சி கொடுக்கப்பட்டது. இப்போ அந்த விவகாரமே அமைதியாக்கப்பட்ட மாதிரி ஒரு சூழல்.
அமைதி ஆக்குவாங்கல்ல, ஆக்கப்பட்டதுங்கிறீங்கல்ல, நீங்களே சொல்றீங்க பதிலே ஆக்கப்பட்டதுன்னு. ஆக்கப்பட்டுருச்சு, அது அமைதியா போற பிரச்சனை இல்லையே. அவர் கேட்டதுல ஏதாவது தவறு இருக்குன்னு சொல்லுங்க. ஏங்க நீங்க என்ன என்ன கணக்குல இருக்கிறீங்க? தங்க பிஸ்கட்டுக்கு 3 விழுக்காடு வரி விதிக்கிறீங்க. இந்த தங்க பிஸ்கட்டுக்கு 3 விழுக்காட்டுக்கு வரி விதிக்கலாமான்னு 3 நாள் விவாதிக்கிறீங்க. ஆனா குழந்தைய சாப்பிடுற பிஸ்கட்டுக்கு நீங்க 18 விழுக்காடு வரியை போடுறீங்க. இந்த பாவ செயலை உலகத்துல எவனாவது மனிதத்தன்மை இருக்கிறவன் செய்வானா? மாற்று திறனாளிகள், பார்வையற்ற பிள்ளைகள் எழுதி படிக்கிற தாளுக்கு வரி போட்ட நீ, இடுப்புகளை வழங்காம நடக்க முடியாத பிள்ளைகள் பயன்படுத்துற முச்சக்கர நாற்காலிக்கு நீ வண்டிக்கு வழி போட்ட, கேட்கும் திறனற்ற பிள்ளைகள் கேட்கிற செவித்திறன் கருவி இருக்குல்ல, அந்த கருவிக்கு நீ வரி போட்ட, பல லட்சம் கோடி கடனை நீ வந்து முதலாளிகளுக்கு தள்ளுபடி பண்ற, அதானி கடனை, அம்பானி கடனை.
கல்வி கடனை வசூலிக்க, கல்வி மாணவர்கள் பெற்ற கல்வி கடனை வசூலிக்கிற ஒப்பந்தத்தை அம்பானி குடும்பத்துக்கிட்ட கொடுக்கிறார். அவன் 1 லட்சம் கோடி இழப்புன்னு மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்துட்டு போனவன்ட்ட கடனை வாங்கிட்டு அவனே ஒரு கடன்கார பையன். அதானி உங்களுக்கு இந்தியாவின் மிகப்பெரிய பணக்காரனா 2.5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கான். நம்ம பார்வையில் அவன் கடன்கார பையன். அவனை போய் உலக பணக்காரனா இருக்கட்டும் இருக்கட்டும், எனக்கு கடன்கார பையன் மக்களின் காசுல 2.5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் கவனிங்க. இந்த வரியெல்லாம் ஏன் போட்டாயின்னு. பிள்ளைகள் எழுதி படிக்கிற பென்சில் இருக்குல்ல, தேர்வு எழுதுற தாள் இருக்குல்ல, தாள், அதுக்கு வரிங்க. சரிடா, இவ்வளவு வரி எடுத்துட்டு போயிட்டீங்க, எல்லா வரியும் எடுத்துட்டு போயிட்டீங்க. வருவாய் பெருக்கம் எவ்வளவுன்னு நிதியமைச்சர் ஒரு தடவை நிதிநிலை அறிக்கையில இந்த ஜிஎஸ்டி சரக்கு மற்றும் சேவை வரியால நமக்கு இவ்வளவு வருவாய் பெருக்கம் வந்திருக்குன்னு ஒரு தடவை படிச்சு பார்த்துக்கிட்டீங்களா? இந்த வருவாயை கொண்டு நாட்டு மக்களின் நலனுக்காக கல்வித்தரத்தை உயர்த்த, மருத்துவத்தரத்தை உயர்த்த, சாலை போடுதல் பராமரித்தல், எல்லா மக்களுக்கும் தடையற்ற மின்சாரம் வழங்குதல் அல்லது குடிநீர் வழங்குதல், இதுக்கெல்லாம் நாங்க பிரிச்சு பிரிச்சு இந்த நலத்திட்டங்களுக்கு இத்தனை லட்சம் கோடி, இவ்வளவு ஆயிரம் கோடிகளை ஒதுக்குறோம்னு ஒரு செய்தியை நீங்க என்னைக்காவது
சார், அதைத்தானே திமுக அரசு சொல்றாங்க. எங்களுக்கு தமிழக அரசுக்கு ஜிஎஸ்டில இருந்து நிதியை மத்திய அரசு தர மறுக்குதுன்றதான அவங்க குற்றச்சாட்டு.
ஜிஎஸ்டியை கொண்டு வந்த பிதாமகன் யார் ராஜா? நீ இந்த ஒரு ஆளோடு வேரோட அழுதாலாம் ஓவாச்சின்னு நீனு உட்கார்ந்து ஒப்பிச்சுக்கிட்டு கூடாது. நீட்டை கொண்டு வந்தவன் எவன்? உன்கிட்ட கேட்குறேன்ல தம்பி, உங்ககிட்ட கேட்குறேன், அண்ணனா கேட்குறேன், நீட்டை கொண்டு வந்தது யார்? யாரு? காங்கிரஸ். அப்ப ஆட்சியில கூட இருந்து அப்படி தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருந்தார், ஏந்திக்கிட்டு இருந்தது யார்? ஜிஎஸ்டி கொண்டு வந்தது யார்? சிஐஏ கொண்டு வந்தது யார்? என்ஐஏ கொண்டு வந்தது யார்? என்ஆர்சி கொண்டு வந்தது யார்? பணம் செல்லாது, அது மட்டும்தான் மோடி, மீதி எல்லாம் அவங்க. நீ பெத்து பேர் வச்சா அந்த ஆள் போன் விட்டா ஹார்லிக்ஸ் கொடுத்து ஊட்டமா வளர்க்குறான். இது ஒண்ணுமே பேசுறதுக்கு துப்பு என்ன இருக்கு? ஜிஎஸ்டி போட்டான், ஜிஎஸ்டி தர முடியாது, கட்ட முடியாது சொல்ல வேண்டியதானே. வெள்ளக்காரன் காலத்துலதான் வரிகொடா இயக்கம் நடத்த முடியுமா? இந்த கொள்ளக்காரங்க அதான் தர முடியாதுங்க, தர முடியாது, ஜிஎஸ்டி கட்ட முடியாது, எனக்கு பேரிடர் காலத்துல உரிய நிதியை நீ ஒதுக்க மாட்டேங்கிற, ஒன்றை கொடுத்துட்டு நான் என்ன பிச்சை எடுக்கணுமா என்ன அப்படின்னு சண்டை போடணும்ல. ஏத்து பேசிடுவீங்களா?
அப்போ திமுக அரசு வந்து இதுல வந்து நிலைப்பாடு இரட்டை வேடம் போடுறதா இல்ல அவங்க நிலைப்பாடு தவறுன்ற மாதிரி?
ரெட்டை வேடம் போட்டால் கூட டபுள் ரோல் நல்லா தான் இருக்கும் பார்க்க. ஒத்தை வேடமே ஒரு சொதப்பல் வேடத்தை போடுது, ஒன்னத்துக்கு உதவாத வேடத்தை போடுது.
நாட்டோட செலவை குறைக்கணும்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரணும்.
சொல்றாங்க. அது உங்களுடைய கருத்து?
நான் அதுக்கு பெரும் எதிரி. எனக்கு இந்தியா ஒரே நாடே இல்லை. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் ஐயா. இந்தியா ஒரே நாடே இல்லை. நீ இந்த நாட்டை பிரிவினைக்கு தூண்டுற. இங்க பாருங்க ஐயா, ஒரு மொழி என்றால் இந்தியாவில் பல நாடுகள் பிறக்கும். பல மொழிகள் என்றால் இந்தியா ஒரே நாடா இருக்கும். நீ ஒரே ரேஷன் கார்டு, ஒரே தேர்தல், ஒரே கல்விக் கொள்கை, ஒரே இதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தீன்னு வச்சுக்க, அது கஷ்டம். இந்தியா வந்து பல தேசிய இனங்களின் சிறை கூடாரமா இருக்கக்கூடாது. அதுக்கு நாங்க போராடி சுதந்திரம் பெறல. எங்க தாத்தா செக்கிழுக்கல, என் பாட்டன் தூக்குல தொங்கல, பார்த்து பேசணும். நீங்க சம்பந்தம் இல்லாம வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல்னா ஒரே நாடா? ஒரே நாடா? நீ ஒரே நாடு ஒரே தேர்தலில் வைக்கிற பெரிய சிங்காதி சிங்கங்கள், பெரிய ஆளுக என் முன்னாடி வந்து பேசு. நீ எதுக்கு மேற்கு வங்கத்துல 13 கட்டமா தேர்தல் நடத்தின, பீகார்ல 13 கட்டமா தேர்தல் நடத்தின, 24 தொகுதி 14 தொகுதி அசாம்ல நீ 4 கட்டமா தேர்தல் நடத்துற. ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த பாராளுமன்ற தேர்தல 7 கட்டம் 8 கட்டம் அப்படி நடத்த காரணம் என்ன? அதே 40 தொகுதி கொண்ட எங்களை ஒரே கட்டமா நடத்துறதுக்கு புதுச்சேரி உள்ளிட்ட தமிழ்நாட்டை 40 தொகுதி கொண்ட அந்த நாடு ஒரே தேர்தலா நடத்துங்க, ஒரே கட்டமா. ஆனா வட மாநிலங்களில் எல்லாத்தையும் 4 கட்டம், 5, 7 கட்டம், 10 கட்டம், 13 கட்டமா நடத்த காரணம் என்ன? ஏங்க எப்படிங்க ஒரே தேர்தல்ல ஒரே நாடு ஒரே தேர்தல்ல நீ ஒரே நாடுன்னு எங்களை கட்டமைக்க மண்டைகளை ஏத்த பாக்குற நீ, இது ஒரே நாடா? நான் உன் நாட்டின் குடிமகனா? குஜராத்ல ஒரு மீனவனை சுட்டுட்டான் பாகிஸ்தான் ராணுவ வீரன், மொத்த ராணுவத்தையும் கொண்டு எல்லையில குவிச்சு போர் தொடங்க போறேன்னு அறிவிச்ச நீ 850 மீனவனை சுட்டுருக்கான, என்னை ஏன் நீ மதிக்கல? ஏன் மதிக்கல? ஒரே நாடு. இங்க கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் கார் ஓடிடும். கர்நாடகால இருந்து என் மண்ணுக்கு நீர் ஓடுமா ஐயா? நீர் ஓடுமா ஐயா? தவிச்ச வாய்க்கு தண்ணி தர துப்பு இல்லாத உனக்கு என்ன தேசப்பற்று பேச அருகதை இருக்கு? உனக்கு இறையாண்மை பத்தி பேச, தேசிய ஒருமைப்பாடை பத்தி பேச உனக்கு என்ன தகுதி இருக்கு? உனக்கு என்ன இருக்கு? இருக்கிற எல்லா வளத்தையும் நீ சுரண்டி கொடுக்க கொடுத்துட்ட ஆனாலும் இந்தியா என் நாடுன்னு சொல்லி நிக்கிற நாங்க தேசப்பற்றை பத்தி பேசணும். உனக்கு என்ன இருக்கு? நீ ஒரே நாடுன்னு நீ சொன்ன நான் என் நாடுன்னு உளமாற நேசிக்கணும் தம்பி. பிடிச்சாதான் நான் வாழ முடியும். பிடிச்சாதான் கட்டின புருஷனா இருந்தாலும் பிடிச்சாதான் நான் இணங்கி வாழ முடியும். பிடிக்கலைன்னா இது ஏதாவது இந்த பூச்சாண்டி ஒரே நாடு ஒரே நாடுன்னா தேர்தல் செலவு மிச்சமாகும். எப்படி ஆகும்? இப்போ ஒரு கேள்வியை நான் உங்கள்கிட்ட எழுப்புறேன், இதன் மூலமா நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போங்க. இப்ப தமிழ்நாடு அரசு இப்ப கர்நாடகால ஒரு கூட்டாட்சின்னு வச்சுக்கிறோம். ஐயா குமாரசாமி ராஜெல்லாம் குமாரசாமி எல்லாம் முன்னாடி தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருந்தார். அந்த மாநில ஆட்சி வந்து இப்ப கலைஞ்சிருச்சு.
அந்த மாநிலத்துக்கு மட்டும் தேர்தலா? மொத்தமா பாராளுமன்றம் மாநிலங்கள் எல்லாருக்கும் கலைச்சிட்டு இந்தியா முழுமைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வருவீங்களா? ஒரு உறுப்பினர் இறந்துட்டாரு, தொகுதிக்கு மட்டுமா இல்ல மொத்த நாட்டுக்கும் தேர்தலா? இப்போ உங்க ஆட்சியை ஐயா மோடி, உங்க ஆட்சியை சந்திரபாபு நாயுடு ஐயாவும் ஐயா நிதிஷ்குமாரும் தாங்கி பிடிச்சிட்டு இருக்காங்க. ஒருத்தர் கோவிச்சுட்டு வெளியில போயிட்டாரு, ஆட்சி கலைஞ்சிருச்சு. இப்ப எப்படிங்கய்யா பாராளுமன்றத்துக்கு மட்டுமா இல்ல மொத்த மாநிலத்துக்கும் கலைச்சு விட்டு தேர்தல் வைப்பீங்களா ஐயா? இது கொழுப்படுத்த வீண் செலவா ஐயா? தமிழ்நாடு சட்டசபைக்குன்னு தேர்தலுக்கு நிதி ஒதுக்குவீங்கல்ல, அதை தானே செலவு பண்ணுவீங்க. தமிழ்நாட்டில் இருக்க பாராளுமன்ற தொகுதிக்குன்னு நிதி ஒதுக்குவீங்களா, அதை தானே செலவு பண்ணுவீங்க. இதுல எங்கிட்டு மிச்சம் பண்ணுவீங்க? அவ்வளவு அக்கறையானவங்களா நீங்க? எங்க காசை வீணடிக்காதவர்களா மகாராஷ்டிராக்களா? காந்தியா என்ன மாம்பழச்சாறு இவ்வளவு இருக்கு, 2 மாம்பழம் புழிஞ்சா 2 மாம்பழச்சாறு குடிக்கிற அளவுக்கு நான் உடல் உழைப்பு செய்யல, வேற யாருக்கு அதுக்கு குடுன்னு சொல்ல. நீங்க என்ன மகாத்மா காந்தியா? 3000 கோடிக்கு வல்லபாய் பட்டேலுக்கு செலவச்ச மகாத்மா தானே நீங்க. சிலைக்கு கீழே பல ஆயிரம் பிச்சைக்காரர் இருக்கான, அவன் நிலையை யோசிக்கல. எதையாவது பேசிட்டு இருக்காதீங்க, காலையிலே வெறியாயிரும். வேற ஏதாவது சொல்லுங்க நீங்க. வேற கேள்விக்கு என்னை திருப்பி விடுங்க.
முதலமைச்சரோட வெளிநாட்டு பயணத்தினால ஏதாவது பலன் இருக்கா?
நான் என்ன சொல்றது, அவர்கிட்ட தான் நீங்க கேட்கணும். அவர் தான் வெற்றி பயணம்னு சொல்றாருல்ல. ஒரு 2 மாசம் கழிச்சு பாருங்க என்ன வெற்றி பயணம். ஃபோர்டுன்னு ஒரு நிறுவனம் இங்க இருந்துச்சா இல்லையா? ஏன் போச்சு? எனக்கிட்டே கேள்வி கேட்கல, அவர்கிட்ட கேட்க, ஐயா ஃபோர்டுன்னு ஒண்ணு கொண்டு வர்றீங்க இல்லையா, அது முதல்ல இங்கே தானே இங்க இருந்துச்சு, ஏன் போச்சுன்னு கேளுங்களேன். இல்லை எங்கால ஒருத்தர் இருக்காருல்ல ஐயா நவாஸ்கனி எங்க மாமனார், அவரை கூப்பிட்டு கேளுங்களேன், நீங்க தானேங்க எம்பி, ஏன் அங்க போச்சு, திருப்பி ஏன் வருது? நான் சொல்லிட்டா, இந்த ஃபோர்டு அங்கே இருந்ததுன்னா நான் வேலைக்கு போனேன்னா 2 லட்சம் எனக்கு சம்பளம் கொடுக்கணும். இங்கே வந்தான்னா ஒரு டன் கார், ஒரு டன் எடையுள்ள கார் தயாரிக்க 4,50,000 லிட்டர் தண்ணி தேவைப்படுது. இப்போ ஃபோர்டு கார் எவ்வளோ பெருசு இருக்கும்? 2 டன் 3 டன். அப்போ எவ்வளவு தண்ணியை குடிக்கும்னு பாருங்க. அது போக தடையற்ற மின்சாரம், அவன் உற்பத்தி செய்யற பொருளை வேகமா எடுத்து கப்பலுக்கு கொண்டு போறதுக்கு 8 வழி சாலை, நிலத்தடி நீரை எவ்வளவு வேணாலும் உறிஞ்சிக்கலாம், மனித உழைப்பு மலிவா கிடைக்குது. நாங்க வேலை இல்லாம நிறைய பயில் வித்துறோம். அப்ப நான் அமெரிக்கா போனா 2 லட்சம், இங்கன்னா 20,000 30,000க்கு. ஃபோர்டு, நான் எங்க வேலை செய்ய ஃபோர்டு, இது இங்கிலீஷ்ல பேர் இருக்குல்ல, எனக்கு ஒரு மயக்கம் இருக்குல்ல, ஃபோர்டுல வேலை செய்யறேன். நோக்கியா இருந்துச்சு, திடீர்னு மூடிட்டு போயிடுச்சு. 2500 கோடி கடன் வச்சுட்டு போயிடுச்சு. போயிடுச்சா இல்லையா? யார் ஆட்சியில போச்சு? நம்ம அருமை பெருமக்கள் ஆட்சியில தான் போச்சு.
கூட்டணி ஆட்சியா?
எனக்கு சாப்பாட்டுல தான் கூட்டு பொரியல், சண்டை தனிச்சு தான் போடுவேன். என்னை ரொம்ப போயாம திருப்பி திருப்பி கேட்காதீங்க, நான் தனிச்சு தான் போடுவேன். நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.